ஓம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானி மங்களம் பொங்க மனவைத்தல்வா சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதா அரவினும் ராகு ஐயனே போற்றி. கரவாத அருள்வா கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் அனைத்திலும் வெற்றி ராகு கனியே ரன்மையே போற்றி. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய திதி திருதியை பகல் பிற்பகல் மூணு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் இரவு பன்னெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம், பிறகு திருவோணம். இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்று சங்கடகரா சதுர்த்தி. நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் அவர்கள் பிறந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதனை காண்போம். அதற்கு முன்பு இன்றைய குளிகாதி நேரம் என்னென்ன? குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. நண்பர்களே, இன்று வார சூளை கிழக்கு தென் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலத்துடன் நட்சத்திர பலனும் சேர்த்து இப்போது காண்போம். நண்பர்களே, இன்று உத்திராடம். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு இன்றைய நட்சத்திரத்திற்கு பிறகு யாராருக்கு என்ன பலன்? மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பகல் மூணு மூணு மூன்றரை மணி வரை நன்மைகள் வந்து சேரும். சற்று எல்லா விதத்திலும் எதிர்பார்த்த வரவுகள் மன திருப்தியாக இருக்கும். உடல் உடலில் மன புத்துணர்ச்சி ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துடன் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஆர்வத்தோடு செய்து முடிக்கக்கூடிய நாள். பிற்பகலுக்கு மேல் நாலு மணிக்கு மேல் சற்று பொறுமை நிதானத்துடன் இருப்பது நல்லது. நண்பர்களே, கிருத் பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அஸ்வினி மகம் மூலம் தனுசு ராசியிலும், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும் பார்த்ததில் சிறு கலக்கங்களும் ஏற்படும். கவனமுடனும் இருக்க வேண்டும். நன்மை நடக்கும் அதே நேரத்தில் பிரச்சனைகளும் தலை தூக்கும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் விவாதங்களில் தவிர்ப்பது நல்லது. தன் பொருளை பாதுகாப்பதிலும் கவனமுடன் இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரம் மேச ராசியிலும், போர போர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமாகும். மனமகிழ்ச்சி, சந்தோஷம், சாந்தம் ஏற்படும். எடுத்த காரியம் அனைத்தும் நன்மையாக முடியும் நாள் இன்றைய நாள். கிருத்திகை மேச ரிஷ்பம் உத்திரம் சிம்மம் கன்னி உத்திராடம் தனுசு மகரம் ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் சர்வ காரியம் ஜெயமாகும். சில நேரத்தில் மா நன்மைகளும் சேர்ந்து வரும். இரவு நேர அமைப்பு நன்மையாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷ்ப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் ஜெயமாகும். மனமகிழ்ச்சி கூடும், மக சந்தோஷம் பெருகும். எடுத்த காரியம் அனைத்தும் கைகூடி வரும். பொருளாதார நிலையிலும் மேம்பாடு அடையும். வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் வாங்கி சேர்க்கும் நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியில் பிறந்தவர்களும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியில் பிறந்தவர்களும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கும் பெரிய அளவுக்கு இழப்புகளும் இல்லை, பெரிய அளவுக்கான எதிர்பார்ப்புகளும் இல்லை. நிதானமான நடுநிலையான நாள். ஓரளவுக்கான வரவுகள், மன திருப்தியான சிறு வருவாய், தொழில் சிறு வளர்ச்சி, இதையெல்லாம் கை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்கள் சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். மன உளைச்சல், மன சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் எச்சரிக்கையுடனும் இருப்பது மிக மிக நல்லது. நண்பர்களே, புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியில் பிறந்தவர்களும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கும் நேற்றைய பிரச்சனை என்று சாதகமாக மாறும். மன மகிழ்ச்சி கூடும், சந்தோஷம் சாந்தம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும் நாள். மாலை நேரத்தில் கவனமும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். வீண் விவாதங்களில் கைவிடுவது நல்லது. மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களும், ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் சர்வ காரியமும் ஜெயமாகும். மனமகிழ்ச்சி, தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். நன்மைகள் தேடி வரும். நன்மையான நாள் இன்றைய நாள். பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கும், உத்தரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களும் சற்று கவனம், நிதானம், பொறுமை, பக்குவம் தேவை. உடன் இருப்பவர்களால் மன உளைச்சலும் சிக்கலும் சங்கட்டங்களும் ஏற்படும். உடல் உபதைகள் மனசா சங்கட்டத்தை ஏற்படுத்தும். பொறுமையும் நிதானமும் தேவை. மாலை நான்கு மணிக்கு மேல் காரியம் கைகூடி வரும். மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் கிடைக்கும். அதுவரை சற்று பொறுமையும் நிதானமும் பக்குவமுடனும் இருப்பது மிக மிக நல்லது. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.